Show time நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம சந்திக்க போற இந்த லெஜெண்ட் வந்து பெரிய வயசு ஒன்றும் ஆகலை அவருக்கு, எண்பது வயசு தான். எழுபத்தோரு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ டைரக்ட் பண்ண படத்தோட சேர்த்து நிறைய சூப்பர் ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. இன்ஃபேக்ட் இந்த எழுபது படங்களில் அவர் கொடுத்துருக்கிற சூப்பர் ஹிட்ஸ் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட்ஸ் தான் ஜாஸ்தி. அது எல்லாத்தையும் தாண்டி எத்தனையோ நடிகர்களை உருவாக்கியிருக்காரு, எத்தனையோ ஹீரோயின்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அண்ட் தமிழ் திரை உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக ஒரு சூப்பர் ஸ்டார் பையனையும் வழங்கியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, the legendary S A C sir. உங்களோட இந்த சினிமா ஆசை, சினிமா சினிமாவில் எப்படியாவது சாதிக்கணுங்கிற அந்த ஒரு சின்ன ஸ்பார்க் எப்போ சார் தோணுச்சு உங்களுக்கு?
சாதனை அப்படின்றது வந்து எனக்கு அது பெருசாக தெரியல சார். ஒரு பயணம் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த பயணம் இன்னும் தொடரணும் அப்படின்னு தான் நான் போய்கிட்டு இருக்கேனே தவிர நான் அதை சாதிச்சிட்டேன் இதை சாதிச்சிட்டேன்லாம் சும்மா வெறும் கதை அது.
சினிமா என்ற ஆசை எப்போ சார் உங்க மனசுல தோணுச்சு? நீங்க நடிகனா ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா, இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா, இல்லை வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையால வந்து நடந்த ஒரு விஷயமா?
சார், நான் வந்து ஒரு கிறிஸ்தவ ஃபேமிலியில் பிறந்தவன். சினிமா பார்க்குறதே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒம்பது வயசு வரைக்கும் நான் சினிமா பார்த்ததில்லை.
ஓ,
பத்து வயசு இருக்கும், பத்து வயசோ பதினோரு வயசோ செவன்த்து படிக்கிறேன். எனக்கு வேக திடீர்னு கேட்டதுனால நான் வந்து கொஞ்சம், ஆனால் உண்மைகள் இருக்கும், அந்த வருஷங்கள் அது இதுக்கெல்லாம் அப்படி இப்படி இருக்கும்.
ஓகே.
பத்து வயசு பதினோரு வயசு இருக்கும். காமன் கோட்டை பரமக்குடி பக்கத்தில், அங்கேருந்து ஒரு ஏழு மைல் தூரம். பஸ்ஸு கிடையாது, நடந்தால் போகணும், இல்லை மாட்டு வண்டியில் போவாங்க. அப்போது அங்கேயே எங்கள் அம்மா டீச்சராக இருக்காங்க, எங்கள் அப்பா ராமநாதபுரத்தில் ஸ்டேஷன் மாஸ்டராக இருக்கார். அப்போது பராசக்தின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. நாலு நண்பர்கள் சைக்கிளில் அந்த படத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு தெரியாமல். ஆனால் அடுத்த நாள் காலையில் ஏதோ ஒரு நல்ல மனுஷன் என்னை தியேட்டரில் பார்த்தேன்னு எங்கள் அம்மாட்ட போட்டு கொடுத்துட்டான். அவ்வளோதான் சார். என்ன நடந்துச்சு அப்படின்னா, சின்ன வீடு, வாத்தியாரமா எந்த அளவுக்கு இருக்கும். அந்த வீட்டில் செவுரு, அந்த செவுத்துல ரெண்டு அண்ணன்மாரு
ஆ
ரெண்டு அண்ணன்மாரு இந்த கையை ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டாரு, இந்த கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டாரு. சட்டையை கழட்டிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து பிராஸில் ஊதுகுழல் இருக்கும் அந்த காலத்தில், அதை நல்லா சுட வச்சு இப்படி போட்டாங்க பாருங்க, இனிமே சினிமா பாப்பியா அப்படின்ட்டு.
Oh my God,
Cinema பார்த்ததுக்கே எனக்கு அந்த தண்டனை. ஏன்னா அந்த படத்தை வந்து சார் நாங்கள் முதல் நாள் பார்த்துட்டு வந்துட்டோம். சூடு வாங்கிட்டேன். அந்த சூடு ரெண்டு மூணு வாரக்கணக்காகும், மாதக்கணக்காகும். மூணாவது நாள் திருப்பி போய் பார்த்தோம். திருப்பி வீட்டுக்குள்ளே வர்றேன், அடி உத. ஒம்பது முறை அந்த படத்தை பார்த்தேன் சார். அப்போ எனக்கு எனக்குள்ளே ஏற்பட்டது அந்த பத்து வயசில் நான் ஒரு டைரக்டர் ஆகணும் சினிமாவில் அப்படின்னு அன்னைக்கு ஏற்பட்ட அந்த ஆசை.
beautiful sir. அந்த ஒரு தருணத்தை தாண்டி அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்டயாவது உதவி பணியாளராக வேலை செஞ்சீங்களா சார்?
சென்னைக்கு வந்த உடனே எப்படி சார் வேலை கிடைக்கும்?
<laughs>
காமன் கோட்டையில் நான் இப்போ எஸ்எஸ்எல்சி அப்போது, இப்போ டென்த்து, இப்போ அது முடித்த உடனே பாளையங்கோட்டை சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் என்னை சேர்த்துட்டாங்க.
ம், இப்போ டென்த். ஆமாம்,
பியூசி ரெண்டு வருஷம், அதையும் முழுசாக முடிக்கல. ரெண்டாவது வருஷம் யாருக்குமே சொல்லாமல் அங்கேருந்து நேராக புறப்பட்டு சென்னைக்கு வந்துட்டேன். சென்னையில் வந்து இறங்கிட்டேன் சார், எக்மோர் ஸ்டேஷனில். சென்னையில் யார் இருக்காங்க தெரியாது, சொந்தக்காரங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் பியூசி ரெண்டாவது வருஷம்னா என்ன வயசு இருக்குன்னு பார்த்துக்குங்க. மனசில் மட்டும் ஒரு எய்ம் சார். அந்த பத்து வயசில் நான் ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணிட்டேன். எங்கே போகணும்னு முடிவு எடுத்துட்டேன், என்ன வாங்கணும்னு முடிவு எடுத்துட்டேன், இது நடக்கும்னு நம்பிக்கை வச்சுட்டேன். அதுதான் ஒன்று. சும்மா ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாதில்ல. சென்னையை வந்த உடனே சுற்றி பார்க்கணுன்னு ஆசை உண்டு இல்லை யாருக்குமே. முதல் முறையாக சென்னைக்கு வந்தப்போ பகல் பூரா சுற்றினேன், ராத்திரி எங்கே படுக்கிறதுன்னு தெரியல. இப்படியே வரேன், ஒவ்வொரு இடமா வரேன். அப்போ வந்து தியாகராய நகர் அப்படின்னு ஒரு இடம் சொல்கிறாங்க. இந்த இந்த ஏரியாவுக்கு பேர் தியாகராய நகர் பிளாட்ஃபார்ம். அப்போ அந்த பிளாட்ஃபார்ம்லாம் இவ்வளோ இப்போ இப்போ இருக்கிற மாதிரி க்ளீனாக இருக்காது, கல் முள்ளும் கரடும் முள்ளும் மாதிரி இருக்கும். அங்கே பார்த்தா நிறையா என்ன மாதிரி கனவுகளோடு வந்தவர்கள், பிச்சைக்காரர்கள், இவங்கெல்லாம் படுத்து கிடக்குறாங்க. அதில் ஏதாவது இடம் கிடைக்குமான்னு பார்த்தேன். ஒரு சின்ன ஒரு கேப் கிடைச்சிது. அந்த பழைய பேப்பர்லாம் இருந்துச்சு, அந்த பேப்பரெல்லாம் விரித்து படுத்துட்டேன். என் முதல்
இரவு சென்னையில்.
என் முதல் முதல் இரவு.
கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு முதல் இரவு சென்னையில் எனக்கு அடைக்கலம் கொடுத்தது அந்த டி நகர், பாண்டி பசார், அந்த platform.
What a journey sir. உங்கள் பயணத்தை நீங்கள் ஆரம்பித்த இடம் ஒரு இடம் இருக்குது. அவர் வந்து உங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு வீடியோ பைட்டும் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. பார்த்துலாமா சார்?
யார் சார் அவர்?
சேகர், உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ என்னமோ தெரியாது, நீங்கள் என்கிட்ட வேலை செய்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் நான் உங்கள் மேலே கோவப்பட்டு அதை பேசிட்டேன். நாம் ரெண்டு பேரும் அடிக்கடி படங்கள் பார்க்குறதுக்காக அப்போ அந்த பிளைமவுத்தில் நான் ரெண்டு நான் ஓட்டிகிட்டு இருப்பேன், நீங்கள் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காருவீங்க. நாம் பெங்களூர் போய் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போய் சனி ஞாயிறில் ஆறு ஏழு படங்களெல்லாம் பார்த்துட்டு வர்ற காலங்களெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்படி வந்தபோது ஒரு நாள் நீங்கள் கோவப்பட்டு என்னோட கோவிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டீங்க. அடுத்த நாள் காலையில் நான் என்ன பண்ணேன் அப்படின்றது நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் நான் வண்டி எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு வாசலில் வந்து கீழே நின்றுட்டு மாடியை பார்த்து சேகர் சேகர்னு கத்துனேன். நீங்கள் வரல, உங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் எட்டி பார்த்தாங்க. அவரை வர சொல்லுங்கள், என்ன கோபம் இருக்கு அப்படின்னு உங்களை வண்டியில் ஏற்றிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அந்த நிகழ்ச்சியை நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க. அப்போ உங்கள் கூட எங்கிட்ட வேலை செய்துட்டு இருந்தது இன்னொருத்தர், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பஞ்சர்நாசலம். ஸோ பஞ்சர்நாசலமும் நீங்களும் வீட்டில் எங்கிட்ட உதவியாளர்களாக வேலை செய்துட்டு இருக்கும்போது நான் அடிக்கடி உங்களுக்கு ஒன்று செய்வேன், அதை நீங்கள் அடிக்கடி சொல்லி காட்டுவீங்க. அதை சொல்லித்தான் எழுபத்தி நாலு வருஷமாக நான் ஆஸ்பத்திரிக்கே போகாமல் இருந்த நான் இப்போ இந்த வயசில் ஆஸ்பத்திரிக்கு போனோடனே யாருக்கு ஃபோன் பண்ணலான்னு நினச்சி ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணேன். அந்த அவர் என் வீட்டை தேடி வந்து மாடிக்கு வந்து நாலு மணி நேரம் என்னோட உட்கார்ந்து பேசிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு நான் பண்ணுற படத்தை சொன்ன உடனே அந்த படத்தை நான் பார்க்கலாமான்னு கேட்டார். நான் அந்த படத்தை அவருக்கு போட சொல்லி என் மேனேஜரை கூப்பிட்டு போட்டு காட்டினேன். அந்த படத்தை பார்த்துட்டு நேராக எங்கிட்ட வந்து, இந்த படத்தை நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து எங்கிட்ட வந்து ஒரு முப்பது லட்ச ரூபா கிட்ட செலவாயிருக்கு சார், படம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களான்னு என்ன கேட்டீங்க. நான் எங்கேயுமே வீட்டை விட்டு வெளியே போகாமல் ஒன்றரை வருஷமாக இருந்தேன். நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக நான் வந்து பார்த்தேன். இந்த படத்தை பார்த்துட்டு நான் உங்ககிட்ட என்ன சொன்னேங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதை எப்படி சேகர் நன்றி மறக்காமல் இப் இப்போ இருக்கிற சினிமா உலகத்தில் ஐம்பது வருஷமாக நான் ஃபோன் பண்ணால் உடனே வரணுங்கிறதும், வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன தேவையோ அதை செய்யணுங்கிறதும் உங்களுக்கு தெரியும். பண தேவைகள் எனக்கும் வராது, உங்களுக்கும் வராது. ஆனால் என் மனசில் இருக்கிற ஏக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்களாக செய்கிறீங்களே, அது எப்படி சேகர்? உங்களுக்கு எனக்கு என்ன உறவு? அசிஸ்டண்டாக வேலை செய்தீங்க, நல்ல மரியாதையோடு நானும் நடத்தினேன், நீங்களும் மரியாதையோடு நடத்தினீங்க. இதை தவிர வேறு எதுவுமே இல்லையே. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் தடுமாறி நிற்கும் போது நீங்கள் தேடி வந்து அந்த உதவியை செய்து அந்த படத்தை காட்டி அந்த படத்தை இன்னைக்கு உருப்படியாக பண்ணி வச்சிட்டு இருக்கிறீங்களே, இது எதுக்காக? உண்மையாக எனக்கு புரியலை சேகர். இதை நான் இப்போ சொல்லலைன்னா மக்களுக்கு யாரும் சொல்ல முடியாது. இதை நான் தான் கேட்க முடியும், நான் கேட்கணும். ஏன் இதை கேட்குறேன்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல குணம் என்னங்கிறத மக்கள் மற்றவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
சார், அது என்ன சார் சம்பவம்? அந்த விஷயத்தை நீங்கள் அவசியம் சொல்லியே ஆகணும்.
இதுக்கு முன்னாடி நிறைய பசி பட்டினி அதெல்லாம் நடந்திருக்கு. ஒரு முறை என்னுடைய நாடகத்தை பார்த்தார் இவர் குகநாதன். அவரை பற்றி இப்போ யாருக்கு இளைஞர்களுக்கு என்ன தெரியும்னு தெரியாது. அதாவது எம்ஜிஆருக்கெல்லாம் வந்து கதை எழுதினவர், சிவாஜியை வச்சு பெரிய பெரிய படங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணவர், அவ்வளோ பெரிய மனுஷன். ஆனால் ஒரு காலகட்டங்களில் நம்ம வந்து அவர்கிட்ட வேலை செஞ்ச நாட்களை என்னால் மறக்கவே முடியாது. காலையில் போனால் டிஃபன் கிடைக்கும், மத்தியானம் நல்லா சாப்பாடு கிடைக்கும், சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது நூறுரூபா கையில் கிடைக்கும். எழுபதுகளில் நூறுரூபான்றது நூறுரூபான்றது எவ்வளோ பெருசு.
நூறுரூபாங்கிறது
அடுத்தது அந்த காலகட்டங்களில் பிளைமவுத் வச்சுருந்தது ரெண்டே பேர், சிவாஜி வச்சுருந்தாரு, அடுத்தது இவரை வச்சுருந்தார் பிளைமவுத்.
ஆ
அதில் தான் இங்கேருந்து பெங்களூர் கூட்டிகிட்டு போவார். நாங்கள்லாம் அப்போல்லாம் வந்து இங்கிலீஷ் படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகாது. நாங்கள் பெங்களூர் போவோம், ஒரு ரெண்டு நாள் சாப்பிடவே மாட்டோம், வெறும் படமாக பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஓகே.
அதாவது அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், நீ ஒரு படத்தை பார்க்கும்போது அது வெறும் படமாக பார்த்துட்டு போயிடாத, அந்த கதையை கொஞ்சம் அப்படி உல்ட்டா பண்ணினா அப்படி இருக்கும். அதில் இருக்க ஒரு ஆம்பளை கேரக்டர் பொம்பளையாக்கு, பொம்பளை கேரக்டர் ஆம்பளையாக்கு, அது லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்கிறது அப்படின்றத ஆண்டிப்பட்டியில் நடக்கிற மாதிரி சொல்லு.
ம்
இப்படி ஒரு ஒரு நம்ம பார்க்கின்ற ஒரு படத்தை எப்படி இந்தியனைஸ் பண்ணலாம் அப்படின்றத அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் நான். நானும் பஞ்சண்ணன், பஞ்ச அருணாசலம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ பெரிய ஆள்.
எஸ், ஆஃப்கோர்ஸ், மாபெரும்.
அவரும் நானும் இவர்கிட்ட வேலை செஞ்சுருக்கிறோம். எவ்வளவோ கஷ்டப்பட்ட காலங்களில் கூட எங்களையெல்லாம் அப்படி நல்லா வச்சுருப்பார். ஆனால் நான் எப்படின்னா ஜென்ரலாகவே வந்து தமிழர்களுக்கு திமிரு ஜாஸ்தி. கொஞ்சம் யாராவது திட்டினா கூட கோச்சிட்டு போயிடும். அதுதான் அந்த இன்சிடென்ட் சொல்கிறாரு.
நான் ஒரு நாள் அப்படி தான் சத்தம் போட்டார், கோவிச்சுட்டு போயிட்டேன். பிளைமுத்தில் வந்து நிற்கிது அந்த காம்பவுண்டுக்குள்ளே ஒரு சின்ன வீட்டில் மேலே மாடியில் இருக்கேன். இங்கேருந்து சேகர் அப்படின்னு என் அப்போ சேகர்னு தான் சொல்லுவாங்க. சேகர்னு கூப்பிட்டாரு. வந்து நிற்கிறேன். நான் வந்து நின்றுட்டு நான் பாட்டுக்குள்ளே போயிட்டேன். என் மனைவியை கூப்பிட்டு சொல்கிறாரு, அவனை அனுப்புமா, அவனை அனுப்புமான்னு சொல்லிட்டு கூட்டி கொண்டாந்து காரில் வச்சுட்டு கூட்டிகிட்டு போன அனுபவங்கள். அவர் எப்போ கூப்பிட்டாலும் நான் உடனே ஓடிடுவேன் சார். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு அஞ்சாறு இயக்குநர்கள்ட்ட வேலை செஞ்சுட்டேன். ஆனால் குரு அப்படின்னு நான் யாரையாவது சொன்னேன்னா இவரைத்தான் சொல்லுவேன்.
விசி சார்.